Friday morning. இன்றைக்கி எப்பவும் போல் ஏர்லி மார்னிங்லேருந்து தம்பி அவங்களெல்லாம் ஸ்கூல் அனுப்பிவிட்டுட்டு சாமியை கும்பிட்டு ஒரு 8 மணிக்கெல்லாம் வீட்டிலேருந்து கிளம்பிட்டோம். இன்றைக்கி எங்கே போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டையில் இருக்கக்கூடிய நார்த்தாமலை முத்துமாரியம்மனை தரிசனம் பண்ணுறதுக்காக கிளம்பியிருக்கோம். ஏன்னா இது வந்து ஒரு 5 இயர்ஸ்க்கு முன்னாடி வந்து வேண்டுதல் வச்சிருந்தோம், பட்டு சாத்துறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த அன்னைக்கும் இதே மாதிரி தான் ஒரு ஃப்ரைடேல நேராக முத்துமாரியம்மனை தரிசனம் பண்ணிட்டு பெரம்பலூரில் இருக்கக்கூடிய மதுரகாளியம்மனையும் தரிசனம் பண்ணியிருந்தோம். அதே மாதிரி தான் இன்றைக்கும் இங்கேயும் வந்து தரிசனம் பண்ணிட்டு நேராக வந்து அங்கே தரிசனம் பண்ண போயிருந்தோம். இன்றைக்கி வந்துட்டு மூணாவது வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறனால எல்லா பக்கமே செம்ம கும்பலாக தான் இருந்துச்சு. இருந்தாலுமே இப்போ அங்கே தரிசனம் பண்ணிட்டு பட்டு சாத்திட்டு கிளம்பிட்டோம். அவங்க சொன்னாங்க ஏர்லி மார்னிங் இல்லைன்னா திங்கள் செவ்வாய் வந்தால் தான் பட்டெல்லாம் வந்து நம்மளுக்கு தனியாக சாத்திட்டு நம்மளுக்கு சாமியை கட்ட அனுப்பிடும். இன்னைக்கு வந்து சும்மா வந்து மடிப்பு எடுத்து அப்படியே வந்து வச்சு காட்டுறேன் அப்படின்னு சொன்னாங்க. ரெண்டு சாமிக்குமே ஒரே மாதிரி தான் வந்து சாரி எடுத்திருந்தா கொஞ்சமாக வந்து டிஃப்ரென்ஸ் இருக்கிற மாதிரி மட்டும் இருந்தால் கலர் வந்து ஒரே மாதிரி தான் எடுத்திருந்தா கொஞ்சம் பளிச்சுன்னு சாமி தெரியணும் அப்படிங்கிறனால நான் இந்த கலர் வந்து எடுத்திருந்தேன். எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்த்துட்டு சொல்லுங்கள். நாங்கள் எல்லாருமே தரிசனம் பண்ணிட்டு கொஞ்சம் நேரம் உட்காந்துட்டு இருந்துட்டு அதுக்கப்புறம் அப்படியே வந்து பெரம்பலூரில் இருக்கிற மதுரகாளி அம்மனை தரிசனம் பண்ணுறதுக்காக கிளம்பிட்டோம். வீட்டுக்கு வர்றதுக்கு அரௌண்ட் வந்து ஒரு 4:30 வந்து.